சென்னை மாவட்டம் சார்பில் பெரியாரியல் பயிற்சி பட்டறை பதினேழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் சென்னை எம் ஜி ஆர் நகரில் உள்ள செல்வ மகாலில் சமூக நீதி வரலாறு என்ற தலைப்பில் வி குமரேசன் அவர்களும், பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பு என்ற தலைப்பில் கவிஞர் பூங்குன்றன் அவர்களும், தந்தை பெரியார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்ற தலைப்பில் மு அழகிரிசாமி அவர்களும், சுயமரியாதை இயக்கம் என்ற தலைப்பில் தமிழர் தலைவர் கி வீரமணி அவர்களும், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களின் சாதனைகள் என்ற தலைப்பில் எழுத்தாளர் மஞ்சை வசந்தன் அவர்களும், தந்தை பெரியாரின் பெண்ணுரிமை சிந்தனை என்ற தலைப்பில் பிரின்ஸ் அவர்களும், ஜாதி ஒழிப்பு போரில் தந்தை பெரியார் என்ற தலைப்பில் வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுகிறார்கள். இதிலே சிறப்பு விருந்தினர்களாக திராவிட கழக பொதுச் செயலாளர் அன்புராஜ் அவர்களும், விருகை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பிரபாகர் ராஜா அவர்களும், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு தனசேகர் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெரியார் மணிமொழியன்.